மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசமானது இன்றுடன் நிறைவடைகிறது. இது தொடர்பாக அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருக்கும் எமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், தற்போது வரை எத்தனை விருப்ப மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறார்கள்?
சுதர்சனா, நாடாளுமன்ற மக்களவை பொது தேர்தலானது விரைவில் வர இருக்கிறது. இதில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய விரும்புபவர்கள் விருப்ப மனுவை அதிமுக தலைமை அலுவலகத்தில் வந்து தாக்கல் செய்ய வேண்டும் என ஏற்கனவே அதிமுக தலைமை அலுவலகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த 4ஆம் தேதி முதல் இந்த விருப்ப மனுவை பெற்று பூர்த்தி செய்வதற்கான கால அவகாசமானது இன்றைய தினம் முடிவடையும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை இந்த விருப்ப மனுக்கள் பெறப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மேலும் 4 நாட்கள் கால அவகாசம் கொடுத்து தற்போது இன்றைய தினம் மாலை 5 மணி வரையில் இந்த விருப்ப மனுக்களானது பெறப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கட்டிகிட்டே வாங்கி.
விருப்ப மனுவை பொறுத்தவரையில் அதிமுகவில் இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினர்கள் முதற்கொண்டு மாவட்ட செயலாளர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என அனைவரும் பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அதற்காக 25,000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் அதிமுக தலைமை அலுவலகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சென்னை ராயப்பேட்டையில் அமர்ந்திருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்திற்கு வந்து அந்தந்த போட்டியிடக்கூடிய தொகுதி விவரம் மற்றும் அவர்களுடைய விவரங்கள் அடங்கிய 25 கேள்விகள் அடங்கிய அந்த விண்ணப்பத்தை வாங்கி கொண்டு அதனை பூர்த்தி செய்து இன்று மாலை 5 மணிக்குள்ளாக ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தற்போது வரை 1500க்கும் அதிகமானோர் போட்டியிட விருப்பம் தெரிவித்து இந்த விருப்ப மனுவை அதிமுக தலைமை அலுவலகத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். விருப்ப மனுவை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியமானவர்கள் யார் என்று பார்க்கும்போது முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் சென்னையை பொறுத்தவரையில் ஏற்கனவே போட்டியிட்டு தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தென் சென்னை தொகுதி ஜெயவர்தன், மத்திய சென்னை தொகுதி SR Vijayakumar மற்றும் வட சென்னை தொகுதி வெங்கடேஷ் பாபு ஆகிய மூவருமே மீண்டும் விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தென் சென்னை பகுதியை பொறுத்தவரையில் முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா உட்பட பல்வேறு முக்கிய நிர்வாகிகளும் போட்டியிட விருப்பம் தெரிவித்து இந்த விருப்ப மனுவை அதிமுக தலைமை அலுவலகத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இந்த விருப்ப மனு கால அவகாசம் நிறைவடையும் பட்சத்தில் மொத்தமாக எவ்வளவு விருப்ப மனுக்கள் தற்போது வரை பெறப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இன்று மாலை அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து எதிர்பார்க்கலாம். வேட்பாளர் நேர்காணல் என்பது அதிமுக ஆட்சி மன்ற குழு கூடி அதனை அடுத்த கட்டமாக தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு ஆட்சி மன்ற குழு கூடி எந்த தொகுதியில் எந்த வேட்பாளர் போட்டியிடுவார்கள் என்பது தொடர்பான முழு விவரங்களை வெளியிட வாய்ப்பு இருக்கிறது. சுதர்சனா.